குழந்தைங்க நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ்ங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியம் அதுங்களா எப்படி இருக்குதுங்க மார்க் வாங்குறாங்க பாருங்க ஆவரேஜா நானூத்தி ஐம்பதாம் இந்த ஸ்கூல்ல நாங்கெல்லாம் பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்றதுக்கு பட்ட கஷ்டம் காட்டிட முடியுமா என் வயசுல இருக்கிறவங்க எல்லாம் ஸ்டாண்டர்ட் மார்க் ஏ நமக்கு என்னங்க டிஸ்ட்ராக்ஷன் இருந்தது நான் கேட்கிறேன் நாற்பதுகளில் இருக்கக்கூடிய ஒரு தலைமுறைக்கு என்ன டிஸ்ட்ராக்ஷன் இருந்தது மேடம் மேக்ஸிமம் என்ன டிஸ்ட்ராக்ஷன் புதன்கிழமை அன்னைக்கு ஒரு சித்திரஹார் வியாழக்கிழமை அன்னைக்கு தாய் நிலம் தந்தவரம் தாவரம் வயலும் வாழ்வும் அப்புறமா ஒரு ஒளி மொழியும் சனிக்கிழமை அன்றைக்கி ஒரு இந்தி படம் பாடவதியா இருக்கும் பார்க்கவே முடியாது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு தமிழ் படம் அதுவும் வீட்டில் டிவி இருக்காது பக்கத்து வீட்டில் போய் நாலு தான் கொடுத்து பார்க்கணும் வாரமெல்லாம் கொடுக்குற பாக்கெட் மணியை சேர்த்தடிச்சாதான் நாலுலாம் கிடைக்கும் இவ்வளோதான் இருந்தது டிஸ்ட்ராக்ஷனு எப்போடா அஞ்சு மணி ஆகும் அப்படி போய் உட்கார்ந்து போலாம் கலர் கலரா அந்த கோடு இருக்கும் அந்த டிவிக்கு முன்னால உட்கார்ந்து இருந்தோம் நாம 250 தான்றதுக்கு அவ்ளோ பல்டி அடிச்சோம் 10th ஸ்டாண்டர்ட் இன்னைக்கு இந்த பிள்ளைகள் அப்படி ரிமோட் அப்படி அழுத்துனா 350 சேனல் வருதுங்க உங்க மொபைலை நீங்க சும்மா பாத்ரூமுக்கு போங்களே அதை எடுத்து நோண்டி நுங்கு எடுத்துருது அவ்ளோ டிஸ்டரக்ஷன் அந்த குழந்தைகளுக்கு அத்தனை இருந்தாலும் டிஸ்டரக்ஷன் ஐம்பது 450 எண்பது ஐநூறு அப்படி வாங்குதே நம்மள விட நல்லா படிக்குதுங்க நல்லா இருக்குதுங்கங்க நம்ம குழந்தைகள் முதல்ல அத நம்பு அந்த குழந்தைகளை முதலில் நாம் நம்ப வேண்டும் எனக்கு இந்த பள்ளிக்கூடத்துல நான் ஒரு கேள்வி கேட்டேன் மேடம் கிட்ட கேட்டேன் இந்த பிரின்சிபல் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்காங்களா அந்த அம்மா கிட்ட கேட்டேன் மொத்தம் எத்தனை பிள்ளைங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது எத்தனை பிள்ளைங்க பிரைஸ் வாங்கி இருக்குதுங்க ஒரு நூற்றி ஐம்பது ஓ ஓகே எத்தனை பிள்ளைங்க இந்த கல்ச்சுரல்ஸ்ல இருக்கிறாங்க அந்த நூத்தி ஐம்பதுல இருந்தே ஒரு எழுபத்தஞ்சு வந்துடும் மீதி ஒரு நூறு அப்போ போட்டா நூத்தி ஐம்பது பிளஸ் ஒரு நூறு இருநூத்தி ஐம்பது பிள்ளைகள் தான் பரிசு வாங்குகிறார்கள் அவர்கள் இந்த மேடையில் திறமைசாலியை திறமைகளை வெளிப்படுத்துகிறார்கள் நான் பேச வந்தது அந்த பிள்ளைகளுக்காக நான் உலகமெல்லாம் பயணம் அந்த குழந்தைகளை சந்திப்பது திறமைசாலிகளையும் பாருங்க அறுநூறு எழுநூறு அது நம்ம வீட்டுல தான் இருக்கோம் பாத்துருக்கீங்களா படிக்கவும் தெரியாது வாங்க அது பேர் நம்ம புளி மூட்டைன்னு வச்சிருக்கோம் வீட்டுல சும்மா இருக்கும் வாய் பேசும் எதுவும் செய்யாது கொஞ்சமாவது இன்டிசிப்ளினா யாராவது இருந்தாங்களா சூப்பரா டிசிப்ளின்டா இருக்கும் அது நல்ல மார்க் வாங்கும் சூப்பரா இருக்கும் அது புத்திசாலி இப்போ டான்ஸ் எல்லாம் ஆட போது பாருங்க அதுங்க என்ன மாதிரி சாந்தனு மாதிரி திறமசாலி அடியே வாங்காது நிறைய பிரைஸ் வாங்கிட்டு வரும் ஓகேன்னு பாஸ் பண்ணிட்டோம் பொழைச்சுக்கும் இது திறமசாலி இந்த மீதி எழுநூறு இருக்குதுங்கல்ல அதுங்க யார் தெரியுமா அதுங்களை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க ஒரு டீச்சரா சொல்றேன் நான் வந்து குழந்தைகளை சீக்கிரமா அசஸ் பண்ணிடுவேன் இது யார் அப்படின்ட்டு இது புத்திசாலியா திறமசாலியா இல்ல தேர்ட் கேட்டகரியா இந்த தேர்ட் கேட்டகரி யார் தெரியுமா இந்த தேர்ட் கேட்டகரி தான் நம்ம சத்திய சார் மாதிரி உங்க கரஸ்பாண்ட் மாதிரி யார் தெரியுமா அவரு இந்த புத்திசாலிகளையும் திறமைசாலிகளையும் நிர்வகிக்கிற நிர்வாகி அதுங்க தான் அந்த எழுநூறு நல்லா படிக்கிறவங்க நிறைய சம்பாதிக்கலாம் நல்ல திறமையானவங்க நிறைய சம்பாதிக்கலாம் கிருஷ்ணன் சொன்னா அர்ஜுனா இறங்கு நீ இறங்கி கதவு திறந்து விடுன்னா அர்ஜுன அவன் சொன்னா இங்க பாரு மரியாதையா இறங்கு போர் முடிஞ்சது இறங்கு வேண்டா வெறுப்பா இறங்கி கதவை டேஷ் பண்ணி சாத்திட்டு நேரா டென்ட்டுக்குள்ள போறான் அவன் டென்ட்டுக்குள்ள போற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்படி அள்ளி குதிச்சான் கிருஷ்ண குதிச்சு வேகமா அந்த பக்கம் குதிச்சு அங்க நகர்றதுக்கும் அந்த தேர் பத்தி எறதுக்கும் சரியா இருந்தது அப்ப சொன்னா கிருஷ்ணன் எல்லாம் கொலை ஆயுதங்கள் அந்த என்னுடைய பாசிட்டிவ் தான் நிறுத்தி வச்சிருந்தேன் நான் இறங்க இருந்தால் உன்னுடைய நெகட்டிவ் திங்கிங்கால இது எரிந்து நீயும் எரிந்து சாம்பலாகி இருப்பாய் தான் உன்னை இறங்க சொல்லி நான் இறங்கினேன் என்று கிருஷ்ணன் சொன்னான் பாசிட்டிவ் திங்கிங்கோட இருக்கிறதாங்க பலம்